தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
ஜனநாயகத்தின் விழிகளாகவும் செவிகளாகவும் இயங்குகின்ற அன்பிற்குரிய செய்தியாளர்களே, தொலைக்காட்சி ஊடக நண்பர்களே, வணக்கம். இன்று உங்களையெல்லாம் நான் சந்திக்க விரும்பியதற்கு காரணம், நான் இப்பொழுது 2026 ஜனவரி 2ஆம் நாள் திருச்சி மாநகரில் உழவர் சந்தையில் தொடங்க இருக்கிற சமத்துவ நடைப்பயணம் குறித்து தலைவர்கள், கூட்டணி கட்சிகளினுடைய தலைவர்கள் யார் யார் எங்கே பங்கேற்கிறார்கள், எந்த தேதிகளிலே வாழ்த்துகிறார்கள் என்ற விவரங்களை உங்கள் மூலமாக நாட்டு மக்களுக்கு செய்தி ஏடுகளிலே, உங்களுடைய தொலைக்காட்சிகளிலே வந்தால் ஆங்காங்கு அவர்கள் ஆயத்தம் ஆவதற்கு வாய்ப்பாக இருக்கும் என்று கருதித்தான் நான் இந்த சந்திப்புக்கு அழைப்பு விடுத்தேன். இது எனது 10வது நடைப்பயணம். இந்த நடைப்பயணங்களால் என்ன பலன் என்று கேட்டால், மிகப்பெரிய விழிப்புணர்வு மக்களிடம் வந்தது. முதலாவது நடைப்பயணம் பிரிக்கப்படாத நெல்லை மாவட்டத்தில் 108 வைணவ தலங்களில் ஒன்றான தென்திருப்பேரையில் கோடிக்கணக்கான ரூபாய் மதிப்புள்ள தங்கம், வைரம் உள்ளிட்ட நகைகள் கொள்ளையடிக்கப்பட்டு விட்டன என்று கேள்வியுற்ற மாத்திரத்தில் நான் அங்கு போனேன். தென்திருப்பேரையில் கோயில் வாசலுக்கு எதிரே 108 பிராமண குடும்பங்கள் வாழ்கின்றன. அந்த குடும்பங்களைச் சேர்ந்த தாய்மார்களும் சகோதரிகளும் பெரியவர்களும் தங்கள் வீட்டிலே ஒரு பொருளோ நகையோ காணாமல் போனால் எவ்வளவு வருத்தப்படுவார்களோ அவ்வளவு வருத்தப்பட்டார்கள். எப்படியாவது இந்த கள்வர்களை பிடித்து அவர்களை தண்டித்து நகையை மகர நெடும் குளிக்காதற்கே கொண்டு வந்து சேர்க்க வேண்டும் என்றார்கள். அப்பொழுது இடைத்தேர்தல் நேரம். திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் வழக்கறிஞர் ஏ.எல். சுப்பிரமணியம் போட்டியிட்டார். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் ஆர்.எம். வீரப்பன் போட்டியிட்டார். அனல் பறந்த ஒரு போர்க்களம் அந்த தேர்தல் களம். அந்த தேர்தல் களத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் வேட்பாளரின் தலைமை முகவராகவும் தேர்தல் கள பொறுப்பாளராகவும் டாக்டர் கலைஞர் அவர்களால் நான் அறிவிக்கப்பட்டிருந்தேன். டாக்டர் கலைஞர் அவர்கள் நெல்லை வந்தவுடன் தென்திருப்பேரை கோயிலிலே காணாமல் போயிருக்கிற நகைகளை பற்றி சொன்னேன். கொள்ளையடித்துக் கொண்டு போய்விட்டார்கள். நீங்கள் அந்த கோவிலை வந்து உள்ளே வந்து பார்க்க வேண்டும் என்று அந்த மக்கள் அனைவரும் விரும்புகின்றார்கள் என்று சொன்னேன். நான் எந்த வேண்டுகோள் கொடுத்தாலும் அதை மனமாற ஏற்றுக்கொண்டு நிறைவேற்றி தருகிற வசந்த காலம் அது எனக்கு அந்த காலம். அப்படியானால் போவோம் என்றார். போய் உள்ளே கோயிலுக்குள்ளே போய் அந்த நகைகள் எங்கெங்கே வைக்கப்பட்டிருந்தன என்றெல்லாம் பார்த்துவிட்டு மூலஸ்தானத்துக்கு எதிரே அவர் வந்தபோது அந்த கோயில் குருக்கள் அவர்கள் மற்றெல்லாம் வந்து தலைவருக்கு பரிவட்டம் கட்டினாங்க. பட்டு துணியினால மாலை போட்டாங்க. வெளியே எல்லாம் ஏராளமாக ஜனங்கள் கூடியிருந்தாங்க. இதற்கு கடுமையாக முயற்சி செய்வோம் என்று சொல்லிவிட்டு போறார். தேர்தல் முடிந்தது. அதிலே திமுக கழகம் வெற்றி வாய்ப்பை பெறவில்லை. ஆனால் அறிவித்தபடி அதிலிருந்து ஒரு வாரத்தில் நான் தென்திருப்பேரையிலிருந்து அந்த ஊர் மக்கள் பெண்களாக நிறைய வந்தாங்க. திருநெல்வேலிக்கு நடைபயணம் மேற்கொண்டேன். அதான் முதல் நடைபயணம். நகைகள் கொள்ளையடிக்கப்பட்ட நகைகள் கொள்ளையர்கள் பிடிபட்டு நகைகளும் திரும்ப கொண்டு வந்து சேர்ப்பிக்கப்பட்டன. முல்லை பெரியாருக்கு நான் 3 முறை நடைபயணம் போனேன். ஒரு 658 ஊர்களுக்கு அப்பாஸ் அவர்களை அழைத்துக் கொண்டு போய் இந்த அணையை கேரளம் இடிக்க துடிக்கிறது, அணை உடைந்தால் லட்சக்கணக்கான ஏக்கர் பாசனம் பறிபோகும், மதுரைக்கே குடிதண்ணீர் கிடைக்காது, கோடிக்கணக்கான மக்கள் பாதிக்கப்படுவார்கள் என்பதை அரசியல் பேசாமல் ஊர் ஊராக சென்று மக்களை திரட்டினேன். ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் மொத்த மக்களும் திரண்டு வந்தார்கள் கம்பம் பள்ளத்தாக்கு. 3 முறை கேரளாவுக்கு செல்லுகிற சாலைகளை 13 சாலைகளையும் நாங்கள் மறித்தோம். கோவை வழியாக செல்லுகிற சாலைகள், செங்கோட்டை வழியாக செல்லுகிற சாலைகள், கூடலூர் வழியாக செல்லுகிற சாலைகள். கேரளம் ஸ்தம்பித்தது என்று பத்திரிகைகள் எழுதின. போக்குவரத்து அடியோடு நின்றது, எந்த பொருளும் கேரளாவுக்குள்ளே செல்லவில்லை என்று போட்டார்கள். ஒரு பக்கத்திலே நீதிமன்றத்திலே வழக்கறிஞர்கள் போராடி கொண்டிருந்தார்கள். உச்சநீதிமன்ற நீதிபதிகள் 3 நீதிபதிகளை கொண்ட ஒரு குழு, 3 நீதிபதிகள் ஒரு குழுவை அமைத்தார்கள்.
அந்த குழுக்கள் பொறியாளர்கள் குழு, அணை பலமாக இருக்கிறது, கல்லணை போல் பலமாக இருக்கிறது, எந்த ஆபத்தும் வராது. 7 பாயிண்ட்டுக்கு மேல பூமி அதிர்ச்சி ஏற்பட்டாலும் இந்த அணைக்கு சிறு சேதாரமும் ஏற்படாது என்று அந்த குழுவினர் அறிக்கை கொடுத்தார்கள். அதன் பின்னர் அந்த அணையை பாதுகாப்பதற்கு முதல்ல 152 அடி தண்ணி உயர்த்தலான்னு முதல் 1866 திருவாங்கூர் மகாராஜாவோட போட்ட அந்த ஒப்பந்தத்தின் போதே 152 அடி உயரத்துக்கு தண்ணி உயர்த்திக்கலான்னு தான் முதல் இது இருந்தது. மலையாள மனோரமா பத்திரிகை வஞ்சக நோக்கத்தோடு இடுக்கி அணை மிகப்பெரிய அணையாக கட்டப்பட்டிருந்தது. அதுக்கு தண்ணி வரணுங்கிறதுக்காக இதை அணையை உடைச்சிட்டா இந்த முல்லைப்பெரியாருக்கு வர தண்ணி எல்லாம் இடுக்கிக்கு போயிடும். அந்த சதி செயல் மலையாள மனோரமாவால் ஏற்படுத்தப்பட்டது. அப்பொழுது முதல்வராக மக்கள் திலகம் எம்ஜிஆர் இருந்தார்கள். திருவனந்தபுரத்திலே மத்திய அரசின் பிரதிநிதி தாமஸ், கேரள முதலமைச்சர், தமிழ்நாடு முதலமைச்சர் கூடி பேசி 136 அடிக்கு தண்ணியை குறைச்சிக்கலாம்னு சொல்லி அதற்கு முதலமைச்சர் அவர்கள் அவர் வாழ்நாளிலேயே செய்த ஒரே ஒரு தவறு அதுதான். நான் அவரை மதிக்கிறேன். தமிழ் ஈழம் என்ற சொல் உலகெங்கும் உச்சரிக்கப்படுவதற்கே அவர்தான் காரணம். அவரை மிகவும் மதிக்கிறேன். ஆனால் முல்லைப்பெரியாறு பிரச்சனையிலே அவர் கேரள முதலமைச்சரோடு இந்த 136 அடிக்கு கையெழுத்து போட்டது, அது அவருக்கு அதிகாரிகள் சரியாக சொல்லாமல் ரிப்பேர் ஒர்க்கிற்கு பேபி டேம் கட்ட வேண்டியிருக்கு, அதெல்லாம் முடிஞ்ச உடனே பழையபடி 152 அடி கொண்டு வந்துடலாம்னு சொல்லி ஒப்புதல் கொடுத்தார். அதன் பிறகு அவர்கள் நீதிமன்றத்தில் இந்த அணையை உடைக்க வேண்டும், இன்னொரு அணையை கட்ட வேண்டும் அவர்கள் பக்கத்தில் என்று முடிவெடுத்த போதுதான் போராட்டம் உருவாகியது. இந்த அணையை கட்டியவர் பென்னிகுக் என்ற இங்கிலாந்து நாட்டைச் சேர்ந்த பொறியாளர். ஒரு கட்டத்தில் அணை எழும்பி 5-6 அடி உயரத்தில் பெரிய வெள்ளம் வந்து அணையை அடிச்சுட்டு போயிடுச்சு. அரசு நிதி கொடுக்க மாட்டோம்னு சொல்லிடுச்சு. பென்னிகுக் பெரிய கோடீஸ்வரியுடைய கணவர், அவர் மனைவி பெரிய செல்வந்தர் பிரிட்டன்ல. அவ்வளவு சொத்துக்களை விற்று அந்த பணத்தை கொண்டு வந்து இந்த அணையை கட்டினார்கள். அப்பொழுது கற்ற போதே கொஞ்சம் பேர் இறந்து போறாங்க. ஒரு பொறியாளருடைய மகள் 9 வயது சிறுமி வேடிக்கை பார்த்து விளையாடிட்டு இருந்தப்ப கல் தெரிச்சு வந்து நெத்தியில பட்டு அங்கேயே ஸ்பாட்லேயே இறந்து போச்சு. அது கூட ஒரு கல்லறை இருக்கு. அந்த முல்லை பெரியாறு அணை பிரச்சனையிலே ஜெயபிரகாஷ் நாராயணன் என்கின்ற ஒரு இளைஞர் தேனியில் நேரு சிலைக்கு மேலே ஏறி நின்று பெட்ரோலை ஊற்றி நெருப்பு வைத்துக் கொண்டார். உடனே கொண்டு போய் அவரை மதுரை அப்போலோ ஆஸ்பத்திரியில் கொண்டு சேர்த்தோம். கண்ணு தெரிஞ்சது, கண்ணு கருகலை, பேச முடிஞ்சது. அப்ப அதுக்கு முந்தின உண்ணாவிரதத்தை 10 நாளைக்கு முன்னாடி உண்ணாவிரதம் தேனியில நான் இருக்கும்போது கவிதை நடையிலே ஒரு 10 வரி எனக்கு எழுதி கொண்டாந்து கொடுத்தார். என்னை 5 நிமிஷம் பேச விடுங்கன்னு சொன்னார். நேரம் இல்லை தம்பி, போய் மணி 7 ஆயிடுச்சு சொன்னார். அந்த தம்பி தான் ஜெயபிரகாஷ் நாராயணன், என்னிடம் கவிதை எழுதி கொடுத்தவர். வர்ற பொங்கலுக்கு என்னை உங்க ஊருக்கு அழைச்சிட்டு போவீங்களான்னார். அழைச்சிட்டு போறேன்னு சொன்னேன். 3ஆம் நாள் இறந்து போனார். நான் தேனி தொகுதி பிரச்சாரத்துக்கு போறபோது கூட்டத்துக்கு மத்தியிலே ஒரு மூலையில் ஒரு பெண் கவலையோடு நின்று கொண்டிருப்பதை பார்த்து அந்த பெண்ணை பக்கத்தில் அழைத்தேன். என்னம்மா எதுக்கு ரொம்ப சோகமா இருக்கீங்க? நான் தீக்குளிச்சு இறந்த ஜெயபிரகாஷ் நாராயணனுடைய அண்ணன் மனைவி, என் கணவரும் இறந்து விட்டார், என் மகளை படிக்க வைக்கணும், எங்களுக்கு எந்த ஆதரவும் இல்லை என்று சொன்னவுடன் உங்கள் மகளை நான் பொறியியல் கல்லூரியிலே சேர்த்து படித்து பட்டமாக வைப்பது என்னுடைய கடமை என்று சொல்லிவிட்டு ஜெயபிரகாஷ் நாராயணன் தாயாருக்கும் ஆறுதல் சொல்லிவிட்டு வந்தேன். அதே போல பொறியியல் கல்லூரியிலே இடம் வாங்கி கொடுத்து 4 ஆண்டுகளும் அதற்குரிய கல்லூரி கட்டடம், விடுதி கட்டடத்தை கட்டி அது டிகிரி முடிச்சு என் தலைமையிலே கல்யாணமும் நடந்து குடும்பம் நன்றா இருக்கு. அவர்கள் ஒரு 15 நாளைக்கு ஒரு முறை அந்த பெண் வெண்ணிலா, அந்த பெண்ணும் அந்த பெண்ணினுடைய தாயாரும் எனக்கு நன்றி கடிதம் எழுதிக்கிட்டே இருப்பாங்க. ஆக நடைபயணத்தால் முல்லை பெரியாரை பாதுகாக்க முடிந்தது. நியூட்ரினோவிலே மேதா பட்கர் உள்ளிட்டவர்களை அழைத்துக் கொண்டு வந்து பூவுலக நண்பர்கள் சுந்தரராஜன், மறைந்து போன பொது உடைமை தோழர் கம்யூனிஸ்ட் கட்சிக்கு விலகிட்டார் லெனின் தஞ்சை மாவட்டத்தில், அவர் ஈரோடு பொன்னையன், இவர்களை எல்லாம் கொண்ட ஒரு குழு அமைச்சு ஊர் ஊரா போய் இந்த நியூட்ரினோவை எதிர்த்து பிரச்சாரம் செய்ததோடு பிரதமர் வந்து என்னுடைய கனவு திட்டம்னு அறிவிச்சிட்டாரா 2015 நியூட்ரினோ அமெரிக்காவோடு ஒரு ஒப்பந்தம். மீண்டும் ஒரு முறை நடைபயணம் நான் மேற்கொண்ட போது இன்றைய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி ஸ்டாலின் அவர்கள் புலி வில் கயல் கொடியை என் கையில் கொடுத்து நாங்கள் அந்த நடைபயணத்தை தொடங்கினோம். அப்பொழுதுதான் சிவகாசி ரவி என்ற எங்கள் இளைஞரணி துணை அமைப்பாளர் பெட்ரோலை உடம்பெல்லாம் ஊற்றி நெருப்பு வைத்துக் கொண்டு மேடைக்கு எதிரேயே தீக்குளித்தார். அவரும் உயிரோடு போராடி கொண்டிருந்த போது போய் அவர் மனைவி மக்களை பக்கத்தில் வச்சுக்கிட்டு ஏன் இவ்வளவு தப்பான காரியம் பண்ணீங்கன்னு சொன்னப்ப, நீங்க எவ்வளவு பாடுபடுறீங்க, நடைபயணம் போறீங்க, தமிழ்நாட்டு வாழ்வாதாரங்களை காப்பாற்றுறதுக்காகவே செய்றீங்க. அது மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்றதில்லை, செய்திகள் வர்றதில்லை. ஆனா உங்களை தப்பா பதிவு போடுறாங்க. நான் ஒரு அமைப்பை சேர்ந்தவர்கள். ஸ்டெர்லைட்ல பார்க்க வேண்டியதை பார்த்தாகிவிட்டது. இப்பொழுது நியூட்ரினோவிலே பங்கு வாங்குவதற்காக நடைபோறான்னு ஒரு பதிவு போட்டாங்க. யார் வேணா பதிவு போடலாம். நான் வானஸ்த வழக்கெல்லாம் போடல. இந்த பையன் சொல்றான், இதையெல்லாம் கேட்டு கொதிச்சு போய்த்தான். இன்னைக்கு நான் தீ குளிக்கிறதுனால இந்த செய்தி நாடு பூரா பரவும், எதுக்காக தீ குளிச்சான்னு. நீங்க நியூட்ரினோவை எதிர்த்து நடைபயணம் போறது மக்களுக்கு போய் சேரும் சொல்லி அவன் தீ குளித்தான். மூணாவது நாள் இறந்தும் போறான். அந்த பிள்ளைகள் ரெண்டு பேரையும் படிக்க வச்சு, கல்லூரியிலே படிக்க வைத்து, அவர்களுக்கு வேலையும் வாங்கி கொடுத்து இன்றைக்கும் அந்த குடும்பத்தை நான் பாதுகாத்து வைத்திருக்கின்றேன். அதை போலத்தான் காவிரி தீரம் பூராவிலும் பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலம் என்று அறிவிக்கப்படுகிற அந்த மாவட்டங்கள் பூராவிலும் மேகதாட்டு அணையை கட்டப்போகிறான் கர்நாடகத்துக்காரன். நமக்கு கிருஷ்ணராஜ சாகருக்கும் கபினிக்கும் ஒரு சொட்டு தண்ணி வராது, மேட்டூருக்கு தண்ணீர் வராது. நம்முடைய நஞ்சை கொஞ்சி விளைகிற கரும்பும் பல்வேறு பயிர்களும் விளைகிற தஞ்சை மாவட்டம் ஆசியா கண்டத்தின் நெற்களஞ்சியம், the granary of Asian continent என்று சொல்லப்பட்ட தஞ்சை மாவட்டம் எத்தியோப்பியாவை போல மாறும். பசியும் பட்டினியும் தாண்டவம் ஆடும். ஊர் ஊராக போய் கட்சி கொடிகட்டாமல் போய் திமுக, அதிமுக, காங்கிரஸ், கம்யூனிஸ்ட் எந்தெந்த கட்சி இருக்கோ அவ்வளவு பேர் அந்த ஒவ்வொரு ஒரு மேடையிலையும் எனக்கு சால்வை போட்டு வரவேற்றாங்க. அந்த மண்டலம் பூராவிலும் சுற்றி வந்து ஒரு பிரச்சாரத்தை மேற்கொண்டேன். மதுவின் கொடுமையினால் ஏற்படுவதை தடுக்க முயன்ற காங்கிரசிலே பாடுபட்ட தியாகி சசி பெருமாள் குமரி மாவட்டத்திலே குளித்துறைக்கு பக்கத்திலே இடத்துல இந்த டவர்ல ஏறி அது உச்சியிலிருந்து அவர் என் கோரிக்கை தான் சொல்லிட்டு இருந்தாரு. தீயணைக்கும் படையினரும் போலீசார் கீழே வந்து இறங்க சொன்னாங்க. அவர் இறங்க மாட்டேன்னாரு. இவர்கள் மேலே ஏறி போய் கழுத்தை சுத்தி மார்பை சுத்தி கயிறை கட்டி இறக்குறோன்னு சொல்லி அது இறக்கும் போதே பாதி வழியிலே அவர் உயிர் போயிடுச்சு. நான் கேள்விப்பட்டு அங்கேயே போனேன், ஆசாரிப்பள்ளம் ஆஸ்பத்திரிக்கு. அவரா தன் வாழ்வை முடிச்சுக்கிட்டான்னு போலீசார் முடிச்சுட்டாங்க. நான் ஹைகோர்ட்ல கேஸ் போட்டேன். ஜஸ்டிஸ் சுந்தரேசன் அமர்வுல ஏராளமான ஆதாரங்களை நானும் வைத்திருந்து இவரை சாகடித்து விட்டார்கள். போலீசும் தீயணைப்புத் துறையும் சேர்ந்து சசி பெருமாளை சாகடித்து விட்டார்கள் என்று அறிக்கை தந்தது. ஒரு கோர்ட்டில் வாதாடியதோடு தமிழ்நாடு பூராவும் அதற்காக ஒரு நாள் உண்ணாநிலை அறப்போர் நடத்தினோம். அதிலே கலந்து கொண்டதால் தான் என் தாயார் மிகவும் உடல்நலம் பாதிக்கப்பட்டு, ஏற்கனவே பாலச்சந்திரனுக்காக உண்ணாவிரதம் இருந்து உடல்நலம் பாதிக்கப்பட்ட அவர் 2-3 மாசத்திலே இறந்து போனார். ஆக நடைபயணம், ஒவ்வொரு நடைபயணமும் ஸ்டெர்லைட்டுக்கு நடைபயணம், ஊர் ஊரா போய் நேராக சிறுவண்டத்திலிருந்து தூத்துக்குடி போகாம பக்கவாட்டு கிராமங்களுக்கெல்லாம் சென்று தூத்துக்குடிக்கு நான் வந்து சேர்ந்தேன். மக்களை திரட்டினேன். அதனுடைய விளைவுதான் பின்னர் ஒட்டுமொத்தமாக மக்கள் கிளர்ந்தெழுந்து எக்ஸ்பேன்ஷன் ஸ்கீம் கொண்டு வராங்கன்னு அந்த பக்கத்து கிராமங்களில் உள்ளவங்களும் சேர்ந்து அந்த போராட்டம் நடந்த போதுதான் கொடூரமான முறையிலே 13 பேர் காவல்துறையினரால், ஸ்டெர்லைட்டுக்கு கைக்கூலியான காவல்துறையினரால் சுட்டுக் கொல்லப்பட்டார்கள். இந்த நடைபயணங்களின் மூலமாக மக்கள் விழிப்புணர்வை எல்லா பிரச்சனைகளிலும் ஏற்படுத்த முடிந்தது. மதுரையிலே இருந்து கூடலூர் வரை 2 தடவை நடைபயணம் போயிருக்கிறோம். இந்த நடைபயணம் பிறகு நான் கொடாவிலிருந்து வெளிவந்த பிறகு மதுவின் கொடுமையை எதிர்த்து 3 நடைபயணங்கள் நடத்தினேன். அப்படி ஒரு நடைபயணத்தில் தான் கொதிக்கும் வெயிலிலே மத்தியானம் 2 மணிக்கு அவர்கள் தங்கி இருக்கக்கூடிய வீட்டுக்கு போகிற வழியிலே அன்றைய முதலமைச்சர் மாண்புமிகு சகோதரி ஜெயலலிதா அவர்கள் நான் நடந்து வருகிற இடத்தை நோக்கி வந்து என் இடத்திலே ஏன் இந்த வெயிலில் நடந்து வருகிறேன் எல்லாம் கேட்டார்கள். ஃபார் டோட்டல் ப்ரொஹிபிஷன் சொன்ன அவங்க பேச்சை பார்த்துட்டு உங்க அம்மா எப்படி இருக்காங்க, வீட்டில் எல்லாம் எப்படி இருக்காங்கன்னு கேட்டாங்க. நாளை மறுநாள் உங்களுக்கு பிறந்த நாள்மா, உங்களுக்கு பிறந்த நாள் வாழ்த்து சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு போனேன். அந்த நடைபயணம் 3 நடைபயணங்கள், ஒன்று கோவளத்திலிருந்து மறைமலை நகர் வரை, ஒன்று உவரியிலிருந்து மதுரை வரை, ஒன்று பொள்ளாச்சியிலிருந்து ஈரோடு வரை. இதில் பல்லாயிரக்கணக்கானவர்கள் கலந்து கொண்டார்கள். ஆனால் முதல் எழுச்சி நடை பயணம் இருக்கிறது அல்லவா, 1994 ஏப்ரல் 16 எழுச்சி பேரணி முடிந்து ஜூலை 27ஆம் தேதி தொடங்கி 52 நாட்கள் கொண்ட நடைபயணத்தில் ஆயிரம் ஆயிரம் மாணவர்கள் கலந்து கொண்டார்கள். வெயிலையும் மழையும் பொருட்படுத்தாமல் 52 நாட்களும் நடந்தோம். ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தினோம். மதுவிலக்கில் தாய்மார்கள் பெண்கள் வரிசை ஆயிரக்கணக்கில் வந்து ரோட்ல நின்னாங்க. வெயில்ல கூட எப்படியாவது டாஸ்மாக் கடையை ஒழிச்சதான் என் பொம்பளை பிள்ளைங்க பத்திரமா இருக்க முடியும்லாம் சொன்னாங்க. வீட்டை விட்டு போகும்போது பயமா இருக்குன்னு சொன்னாங்க. உங்க தாயாரு கூட சேர்ந்த ஆட்களை அடிச்சு நொறுக்கிற மாதிரி நாங்களும் இந்த கடைகள் எல்லாம் அகற்றணும் அப்படின்னு தான் எனக்கு சொன்னாங்க. ஆனாலும் மதுக்கடைகளுக்கு முன்னாலே சாயங்காலம் பார்த்தா ஒரு 200 பேர் இன்னைக்கு இருக்கிறத பார்க்க முடிகிறது. ஒயின் ஷாப்புக்கு முன்னாடி, டாஸ்மாக்கு முன்னாடி. அதை முழுமையாக நிறுத்த முடியவில்லை. அந்த கருத்திலே நான் உறுதியாக இருக்கிறேன். எங்க ஊர்ல உடைச்சு நொறுக்கிறோம், பத்திரிகைகள்லாம் பெருசா போட்டாங்க செய்தியை. ஹைகோர்ட்ல அதை அகற்றியது சரிதான் ஜஸ்டிஸ் நாகமுத்து தீர்ப்பு கொடுத்தார். எங்க ஊர் பஞ்சாயத்து தீர்மானத்தையும் ஊர் மக்கள் தீர்மானத்தையும் ஆதரிச்சு. ஜெயலலிதா அரசு சுப்ரீம் கோர்ட்டுக்கு போச்சு. சஞ்சய் கவுல் இங்க சீஃப் ஜஸ்டிஸ் இருந்தவருடைய பெஞ்சுக்கு போச்சு. அவர் ஃபைல் எடுத்து பார்த்தாரு. தமிழ்நாடு திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்ட் கலிங்கப்பட்டி என் பேரெல்லாம் பார்த்தாரு. டிஸ்மிஸ்ட் பெட்டிஷன் ஒரே வரிதான் டிஸ்மிஸ்ட் போட்டாரு. ஆக அரசு முடிவை எதிர்த்து சுப்ரீம் கோர்ட்லேயே எங்க டாஸ்மாக அகற்றுறதுக்கு நான் ஆதரவான தீர்ப்பை பெற்று தந்திருக்கிறேன். இருந்தாலும் மதுவின் கொடுமையை விட இன்றைக்கு இளைய சமுதாயத்தை, மாணவர் சமுதாயத்தை நாசமாக்கிக் கொண்டிருப்பது இந்த போதைப் பொருள், ட்ரக்ஸ் தான். பஞ்சாப் ஒரு காலத்தில் வேளாண்மைக்கு இந்தியாவுக்கே தலைநகரமாகவும், ஸ்போர்ட்ஸா எல்லா பஞ்சாப் வீரர்கள் விளையாடுகிற விளையாட்டாகவும், எல்லையில் பாகிஸ்தானோடு யுத்தமா வீட்டுக்கு ஒரு வாலிபன் பஞ்சாபில் இருந்து போர்க்களத்துக்கு போவதுமாக இருந்த பெருமைக்குரிய பஞ்சாப் மாநிலம் இன்று முழுக்க முழுக்க இந்த போதைப் பொருளாலே, இந்த ட்ரக்ஸ்னாலே நாசமாகிவிட்டது. கல்லூரிகளிலே, பள்ளிகளிலே போதைப் பொருள் சர்வசாதாரணமாக நடமாடுகிறது. அதில் கோடிக்கணக்கிலே வருமானம் யாராருக்கோ போய் சேர்கிறது. பெண்கள் போதைப் பொருள் அருந்துகிறார்கள்.